So hello everyone, welcome to Maths Corner. So இந்த ஒரு கொஷின்ல பிரேம் அப்படிங்கிற ஒருத்தர் 5 நாள்ல 100 ஆப்பிள் சாப்பிட்றாரு. ஒவ்வொரு நாளும் அதுக்கு முந்தைய நாளை விட 6 ஆப்பிள்கள் அதிகமாக சாப்பிட்டுட்டே வராரு. அப்போ முதல் நாள் அவர் எவ்வளோ ஆப்பிள் வச்சு சாப்பிட்டாரு அப்படிங்கிறத கேள்வி. ஸோ இது வந்து ஒரு ஏபி பேஸ் பண்ண மாதிரியான கான்செப்ட், ஒரு சின்ன நம்பராக இருக்கனால ரைட், இதை எப்படி ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் நாள் பிரேம் சாப்பிட்டா ஆப்பிளோட எண்ணிக்கை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், அதை தான் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். இப்போ அடுத்தடுத்த நாள் 6 6 ஆப்பிள்கள் அதிகமாக சாப்பிட்றாரு அப்படின்னா அடுத்த நாள் x + 6, அடுத்த நாள் x + 12, x + 18, x + 24, 5 நாள் அவர் சாப்பிட்ட ஆப்பிள்கள். அதனுடைய கூடுதல் 100ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது கூட ஈக்குவல் டு 100 ஈக்குவேட் பண்ணலாம். ரைட், இதெல்லாம் ஆட் பண்ணும் பொழுதுங்க 5x + 60 equal to மொத்தம் 100 ஆப்பிள்கள் சாப்பிட்ருக்காரு. ரைட், அதுல இருந்து 5xனுடைய மதிப்பு 40, எக்ஸினுடைய மதிப்பு 8. அவர் முதல் நாள் சாப்பிட்ட ஆப்பிளுடைய எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ 8 ஆப்பிள்கள் சாப்பிட்டிருக்காரு. இது ஒரு சின்ன நம்பரா இருக்கனால இப்படியே நம்ம எழுதிட்டோம். ஒருவேளை பெரிய நம்பர்ஸ் ரைட், இந்த மாதிரி வந்துட்டு 500 ஆப்பிள் அவர் சாப்பிட்டிருக்காரு மொத்தமா அப்படின்னு சொல்லும் பொழுது அது வரைக்கும் நம்ம கவுண்ட் கொண்டு போக முடியாது. அப்ப நம்ம ஏபி ஃபார்மேட் யூஸ் பண்ணிக்கலாம். So Sn equal to n by 2 into 2a plus n minus 1 into d அப்படிங்கிற ஏபியினுடைய கூடுதல் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேள்வியில எஸ்என்னுடைய வேல்யூ 100, என்னுடைய வேல்யூ 5, ஏவை தான் கண்டுபிடிக்க சொல்லி கேட்குறாங்க, டியோடைய வேல்யூ 6. Thank you.